ஸ்கிரிப்ட். வறுமை அவர்களைச் சூழ்ந்திருந்தாலும் கனவுகள் மட்டும் அவர்களை விட்டு பிரியவில்லை. ராஜு ஒரு சாதாரண டெய்லர். அவரது மனைவி வீட்டு வேலைக்கு சென்று குடும்பத்தை தாங்குபவர். இரண்டு சிறிய மகள்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வேண்டும் என்ற ஆசை இந்த குடும்பத்தின் ஒரே கனவு. பகலில் தையல் வேலை, இரவில் Zomato டெலிவரி. ஒவ்வொரு காசையும் சேமித்து ஒரு நிலம் வாங்க வேண்டும் என்ற உறுதியுடன் அவர்கள் போராடினர். ஆண்டு கனவுகள், கண்ணீர், வியர்வை எல்லாமும் இறுதியில் பலித்தது. அவர்கள் வாங்கிய அந்தச் சிறிய நிலத்தில் இன்று ஒரு அழகான வீடு உயர்ந்து நிற்கிறது. அந்த இரண்டு மகள்களும் இப்போது உயர்கல்வி முடித்து மதிப்புமிக்க ஐடி நிறுவனங்களில் பணி செய்கின்றனர். சிறிய வீடு முதல் பெரிய பங்களா வரை இது ஒரு குடும்பத்தின் விடாமுயற்சியின் சின்னம். கனவு கொண்டால், உழைத்தால் அது நிச்சயம் நிஜமாகும்.